நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பழனி அருகே ஆயக்குடியில் வீட்டின் பூட்டை உடைத்து முப்பது பவுன் நகை, இரண்டு லட்சம் பணம் திருட்டு என தகவல் பரவியது. போலீசார் விசாரணையில் நடந்த கொள்ளையில் திடீர் திருப்பம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடியில் சச்சின் நகர் உள்ளது. இந்த பகுதியில் எல். ஐ. சியில் பணியாற்றி வரும் ராமமூர்த்தி என்பவர் குடியிருந்து வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு இவர் புதுக்கோட்டை ஆலங்குடி பகுதியில் இடம் மாறுதலாகி சென்றுள்ளார். வாரத்திற்கு ஒருமுறை வீட்டிற்கு வந்து சென்று வருவார். இந்த நிலையில் வீட்டில் சுமார் முப்பது பவுன் நகை மற்றும் இரண்டு லட்சம் பணம் வைத்துள்ளார். நேற்று இரவு மர்ம நபர்கள் வீட்டிற்குள் புகுந்து வீட்டின் முன்கதவை உடைத்து உள்ளே சென்று நகை மற்றும் பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். அதிகாலை பக்கத்து வீட்டுக்காரர்கள் ராமமூர்த்தி வீட்டின் கதவு உடைந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்து ஆயக்குடி போலீசாருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து பழனி நகர துணை கண்காணிப்பாளர் தனஞ்செயன் உத்தரவுப்படி ஆயக்குடி காவல் ஆய்வாளர் ஜோதிமுருகன் தலைமையில் உதவி ஆய்வாளர்கள் ஆனந்த், சிவராமன் சம்பவ இடத்திற்கு சென்று நகை பணம் திருட்டு சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டதில் கொள்ளையில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆயக்குடி போலீசார் ராமமூர்த்தியை அழைத்து வீடு முழுவதும் தீவிர சோதனை மேற்கொண்டபோது முப்பது பவுன் தங்க நகை மற்றும் இரண்டு லட்சம் பணம் வீட்டின் வேறு ஒரு பக்கத்தில் இருப்பதை போலீசார் கண்டுபிடித்தனர். அதிர்ஷ்டவசமாக நகை மற்றும் பணம் பாதுகாப்பாக உள்ளது என உறுதிப்படுத்தினர். காவல்துறையினர் வீட்டை உடைத்து திருட முயன்ற நபரை தீவிரமாக தேடி வருகின்றனர். நியூஸ் டுவெண்டி ஒன் நேஷனல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் பாலமுருகன்.